ஒருமைப்பாட்டின் ஆண்டவரே, எங்கள் ஜீவன் உள்ள காலம் மட்டும் தேவனாம் உம்மை புகழ்ந்து ஏற்றி பணிகின்றோம். என்று அன்பு தெய்வமே, பங்காளி சண்டைகளால் சிதையும் குடும்பங்களை உமது திருப்பாதம் சமர்ப்பித்து வேண்டுகின்றோம். உறவாடும் ஆண்டவரே, நீர் துவக்க நூல் அலகு 4:9 உன் சகோதரன் எங்கே என்று காயினை பார்த்து எழுப்பிய கேள்வியின் வழியாக மனித குடும்பமானது அன்பென்னும் நூலினால் பின்னப்பட்டு ஒற்றுமையோடு ஒருவர் சக மனிதருக்கு பொறுப்பாளியாக இருக்க வேண்டும் என்பதை அழகாக வெளிப்படுத்துகின்றீர். ஆனால் உறவாடும் ஆண்டவரே, அன்று தொட்டு இன்று வரை பாச பந்தங்களை விட பணம் காசுதான் முக்கியம், உறவை விட வரவே பிரதானம் என்றும் எல்லாமே எனக்குத்தான் என அனைத்தையும் அபகரித்துக் கொள்ளும் பொருட்டு உறவுகளை பயன்படுத்தி தூக்கி எறியும் போக்கு அதிகரித்திருப்பதை பார்க்கின்றோம். ஒன்றாக உண்டு உறவாடிய காலங்களை மறந்து பணம் காசு சொத்துக்களை பங்கு போட்டுக்கொள்ள அடிதடி பஞ்சாயத்து நீதிமன்றம் வரை சென்று சிறுமைப்பட்டு நிற்கும் பலருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, நாளை மீண்டும் எழுந்தால்தான் உண்டு என்றிருக்கும் நிலையற்ற மனித வாழ்வில் சுயநலம் துறந்து நீயா நானா என்ற போட்டியை விட்டொழித்து அன்பில் அனைவரும் ஒற்றுமையோடு வாழ்ந்து தம் வாழ்வில் நிம்மதி காண தேவரீர் தாமே கிருபை செய்தருளும். ஜெபம் கேளும் எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஆமேன்.